மிக அண்மைய நாட்களிலே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது என்னவென்றால், குறிப்பாக இந்த ஐரோப்பிய நாடுகளும் கனடா போன்ற நாடுகளும் வந்து தங்களுடைய நாட்டுக்குள் நுழைகின்ற புகலிட கோரிக்கையாளர்களுடைய அளவை வந்து குறைப்பதிலே மிக தீவிரமான முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதே சமயம் வந்து ஏற்கனவே தங்களுடைய நாட்டிற்குள் நுழைந்த புகலிட கோரிக்கையாளர்களுடைய விண்ணப்பங்களை, அவர்களுடைய புகலிட கோரிக்கை விண்ணப்பங்களை வந்து பரிசீலனை செய்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கு வந்து புகலிடத்தை வழங்குவது, அல்லாது போனால் அவர்களை நாடு கடத்துவது போன்ற மிக தீவிரமான நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே பல பதிவுகளிலே சொன்னது போன்று இந்த நாடுகளிலே இந்த மிதமிஞ்சிய புகலிட கோரிக்கையாளர்களுடைய வருகையினாலே அந்த நாட்டுக்குள்ளே இருக்கின்ற மக்கள் வந்து பல்வேறு இடர்பாடுகளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். அதிலே மிக முக்கியமானது வந்து வேலையின்மை பிரச்சனை, மற்றது வந்து சுகாதார பிரச்சனை. இந்த நிலைமையிலே குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளே இருக்கின்ற ஜெர்மன் வந்து இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலே கடந்த ஆண்டை விடவும் இந்த ஆண்டினுடைய முதல் ஆறு மாதங்களிலே வந்து இந்த சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்களுடைய வருகையை வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது வீதத்தினாலே குறைத்திருப்பதாக கூறப்படுகின்றது. இதனுடைய பின்னணி என்ன? எதிர்காலத்திலே ஜெர்மன் இந்த புகலிட கோரிக்கையாளர்களுடைய வருகையை வந்து இன்னும் கணிசமான அளவிலே குறைக்கப் போவதாக கூறுகின்றது. எனவே அதற்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது? ஜெர்மனிலே எதிர்காலத்திலே புகலிட கோரிக்கையாளர்களுக்கு சாதகமான நிலைமைகள் இருக்குமா என்பன போன்ற சில முக்கியமான விடயங்களை இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது J Z Tamil A to Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். அதற்கு முன்னர் நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். ஜெர்மனுடைய சான்சலரான ஓலாப் சோல்ஸ் வந்து அண்மையிலே ஒரு ஊடகத்திற்கு வழங்கி இருக்கின்ற செவ்வியிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்ற முக்கியமான விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை காட்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டினுடைய முதல் ஆறு மாத கால பகுதியிலே வந்து ஜெர்மனுக்குள் நுழைகின்ற இந்த புகலிட கோரிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையை வந்து கிட்டத்தட்ட கடந்த ஆண்டோடு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டோடு ஒப்பிடுகையில் வந்து பத்தொன்பது வீதத்தினால் குறைத்திருப்பதாக அவர் அந்த ஊடக செவியிலே தெரிவித்திருக்கிறார். அதற்கு மேலதிகமாக இந்த அளவை வந்து அடுத்த எதிர்வரும் ஆண்டுகளிலே வந்து மிக மிக அதிகமாக குறைப்பதற்கான நடவடிக்கைகளை தாங்கள் எடுத்திருப்பதாகவும், குறிப்பாக எல்லை பாதுகாப்பு விடயத்திலே வந்து அவர்கள் மிகுந்த கரிசனைகளை கொள்ள இருப்பதாகவும் அவர் அந்த ஊடக சந்திப்பிலே வந்து தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலைமையிலே நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்த ஐரோப்பிய நாடுகள் மற்றும் கனடா போன்ற நாடுகளிலே மிதமிஞ்சிய புகலிட கோரிக்கையாளர்களுடைய வருகையினாலே அந்த நாட்டுக்குள் உருவாகி இருக்கின்ற உள்ளக நெருக்கடிகளை அடிப்படையாக கொண்டு மிக குறுகிய காலத்திலே வந்து இந்த ஐரோப்பிய நாடுகளை நோக்கியோ அல்லது கனடா போன்ற நாடுகளை நோக்கியோ இலங்கை உட்பட இந்தியா போன்ற சில பின்தங்கிய நாடுகளில் இருந்து இளைஞர் யுவதிகள் அதிக அளவிலே செல்ல முடியாத, அங்கே தொழில் வாய்ப்புகளை எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழல் நிச்சயமாக உருவாக போகின்றது என்பதற்கான குறிகாட்டியை நாங்கள் பல்வேறு இடங்களிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் இதிலே முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த மிதமிஞ்சிய புகலிட கோரிக்கையாளர்களை உள்ளீர்ப்பதாலே, நாட்டுக்குள் எடுப்பதாலே அந்த நாட்டுக்குள் வாழ்கின்ற மக்கள் அந்த நாட்டினுடைய அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடிகளை ஏற்படுத்துகின்றார்கள். நாங்கள் அண்மையிலே பிரான்ஸ் மற்றும் பிரிட்டனிலே நடைபெற்ற தேர்தல் முடிவுகளை, அங்கு இந்த தேர்தல் நிலைமைகளை பார்க்கின்ற போது இந்த விடயத்தை நாங்கள் மிக தெளிவாக உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த ஐரோப்பிய நாடுகளில் சில முக்கியமான நாடுகளுக்கு வந்து எதிர்காலத்திலே பயணம் செய்வது அல்லது அங்கே புகலிட கோரிக்கையை பெற விரும்புவது அல்லது வேலை வாய்ப்பை பெற விரும்புவது என்பது மிக நெருக்கடிக்குரிய ஒன்றாக மாறப்போகின்றது என்பதுதான் இந்த பதிவினுடைய பிரதான விடயம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.